பி சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREE KUMar அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
திடீர்னு நேபாளில வந்து ஜென்சி அவங்களோட ப்ரொட்டஸ்ட், அதனால பெரிய ஒரு ஆட்சி மாற்றமே வந்ததா இங்க வந்து நம்ம செய்திகள் பார்க்கிறோம். ஏன் இந்த திடீர் இளைஞர்களோட புரட்சி, இதுக்கு பின்னாடி என்ன? ஏன்னா இது ஒண்ணு மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பங்களாதேஷ் பார்த்திருப்போம், அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீலங்கா பார்த்திருப்போம். ஸோ சுத்தி நம்ம நெய்பரிங் கண்ட்ரீஸ்ல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம ஒரு பெரிய பிரச்சனையாகி அங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டர்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து அதிபர்ல இருந்து வந்து வேற நாட்டுக்கு போனதை நம்ம பாக்குறோம். நேபாளில இப்ப நடக்கிற புரட்சிக்கான காரணம் என்ன?
இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையா நான் பார்க்கிறேன். ஏன்னா இது ஒரு விஷயம், ஒண்ணு ஒரு இன்சிடென்ட் மட்டும் நம்ம ஐசோலேட்டடா பார்க்க முடியாது. இதுக்கு பின்னாடி பல சக்திகள், வெளிநாட்டு சக்திகள் இயங்குறத நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு சோசியல் மீடியாவுக்கு வந்து ஒரு அரசாங்கம் வந்து ஒரு தடை விதிச்சதுனால அதனால ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு மக்கள் வந்து போராட்டத்துல குதிச்சு அந்த போராட்டக்காரர்களையும் கலகக்காரர்களையும் சுடுறதுக்கு அரசாங்கம் ஈடுபட்டு அதனால வெறிகொண்ட அந்த கும்பல் வந்து அந்த ஆட்சியே கவிழ்க்கிற அளவுக்கு போறதுங்கிறது வந்து இது வந்து ஒரு சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு எதேச்சியாக நடக்கக்கூடிய ஒரு வாலண்டரியா நடக்கக்கூடிய விஷயமாக நான் பார்க்கவில்லை. இதற்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் சதி இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா நான் வந்து உங்களை கொஞ்சம் பின்னோக்கி எடுத்துட்டு போறேன். இது போன்ற ஒரு போராட்டங்களை வந்து உருவகப்படுத்தி 2020ல இருந்து நான் பார்க்கிறேன். ஒரு சிஏஏ அஜிடேஷன் அப்படின்னு 2020ல உருவாச்சு. 2021ல விவசாயிகள் போராட்டம்னு உருவாச்சு. அப்புறம் 2022ல மியான்மர் புரட்சி, அதனால ஆட்சி மாற்றம். 2023ல இலங்கையில புரட்சி, அதனால ஆட்சி மாற்றம். 2024ல பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம். இப்ப 2025ல நேபாள்ல ஆட்சி மாற்றம். சோ ஒரு புரட்சி மாதிரி எடுத்துட்டு போறாங்க, ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துல வன்முறை, அந்த வன்முறையை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் முயற்சி பண்ணா அதனால வெறி கொண்ட அந்த மக்கள் மறுபடியும் பெரிய அளவுல அந்த வன்முறையில ஈடுபட்டு அந்த ஆட்சியை கவிர்க்கிறது இவங்களுடைய ஒரு டூல் கிட் பிளான் மாதிரி நான் பாக்குறேன். இது ஒரு பேட்டர்ன். அதாவது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் மாதிரி அந்த அந்த ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இது வந்து நேபாள் இப்பொழுது இரையாயிருக்கிறது. அவங்க அதுல பாக்குறது பாத்தீங்கன்னா குறிப்பாக ஒரு பலவீனமான நாடுகள், ஒரு ஜனநாயகத்தை டெமோக்ரஸிலேயே ரொம்ப வீக் டெமோக்ரஸி கண்ட்ரீஸ், அந்த போன்ற நாடுகளை வந்து அவங்க குறி வைக்கிறாங்க. அதுல வந்து அவங்க ஸ்ரீலங்காவை குறி வச்சாங்க, பங்களாதேஷை குறி வச்சாங்க. இப்போது நேபாள் அதற்கு இரையாய் இருக்கிறது. சோ அவங்க கேட்டது என்ன? அந்த சோசியல் மீடியாவுடைய பேனை வாபஸ் வாங்கணும்னு. அரசாங்கம் அதை வாபஸ் பெற்றது. இந்த போராட்டக்காரர்களுடைய அந்த போராட்டத்தினுடைய விளைவாக அந்த ஆர்டரை வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த இதுக்கு ராஜினாமா செய்த சர்மா ஓலி அவருடைய பிரதமர் அவருடைய ஆட்சி வந்து அதை வாபஸ் வாங்கினாங்க. பட் அதோட அவங்க நிறுத்தல, உடனே போய் பார்லிமெண்ட்டை எரிக்கிறதுல இருந்து அங்க இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமருடைய மனைவி அவங்க இறந்து போனது, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை வந்து அடிச்சது, இதெல்லாம் வந்து ரொம்பவும் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். அதை பார்க்கறது வந்து ரொம்ப ஒரு துக்கமாகவும் அது வந்து ரொம்ப ஒரு நமக்கு வந்து ஒரு படிப்பினையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.
யாருன்னா நீங்க சொல்ற மாதிரி தொடர்ந்து யார் இது பின்னாடி இருக்கா? ஏன்னா சர்மா ஒலி தெரியும், ஒரு ஸ்ட்ராங் சைனா சப்போர்ட்டர். ஸோ சைனாவும் அவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. வேற எந்த நாடு இருந்தாலும் சைனாவும் ஒரு ஸ்ட்ராங் கண்ட்ரி. அப்படி இருக்கப்ப அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி தொடர்ந்து கோயின்சைடா ஒரு 3 நாடு நடக்குதுன்னா யார் இதுக்கு பின்னாடி இருக்கா? இதனால அந்த கும்பலுக்கு என்ன லாபம்?
இல்ல, இது வந்து ஒரு சீனா அமெரிக்காவுடைய ஒரு நிழல் யுத்தமாக நான் இதை பார்க்கிறேன். நான் வந்து அதை அப்படிதான் பார்க்கிறேன். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ப்ரோ சைனாவுடைய அரசாங்கமாக இருந்தது சர்மாவுடைய அரசாங்கம். 2001வது வருஷம் அங்க இருந்த மன்னர் பீரேந்திரா, அவருடைய மனைவி ஐஸ்வர்யா ராஜலட்சுமி தேவி, அதுக்கப்புறம் இவங்க அவங்களுடைய மகன் மகள், இவங்க எல்லாரையும் அவருடைய மூத்த மகன் தீபேந்திரா அப்படிங்கிறவர் தான் சுட்டு கொன்னார். மது போதையில ஒரு குடும்ப பிரச்சனை, அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அவங்களை எல்லாரையும் கொன்னுட்டு இவரும் தன்னையும் தற்கொலை செய்து கொண்டார். அதனால வந்து அந்த 2001ல அந்த பீரேந்திராவுடைய அரசாங்கம் முடிவுக்கு வந்து, அதுக்கப்புறம் சிறிது காலம் மன்னர் ஞானேந்திரா அப்படிங்கிறவர் அவருடைய பிரதர், அவர் கொஞ்ச நாள் இருந்தாரு. அதுக்கப்புறம் ஞானேந்திரா போய் அதுக்கப்புறம் எலெக்ஷன் அப்படின்னு வந்து ஜனநாயக ரீதியான ஒரு அரசாங்கம் அப்படின்னு வந்து இந்த பிரச்சண்டா அவருடைய தலைமையில முதல்ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய பேர் மாறி மாறி வந்தாங்க. இப்போதைக்கு சர்மா ஒலி இருக்காரு. இது வந்து ஒரு ப்ரோ சைனா அவர். ஏன்னா ஆரம்பத்திலேருந்து நம்ம நாட்டுக்கு விஜயம் செய்யாத ஒரு பிரதமர், நேபாள பிரதமர் யாருன்னு பாத்தீங்கன்னா சர்மா ஒலி தான். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த பிரதமர்களாக இருந்தாலும் முதல்ல பாரதத்துக்கு அவங்க வருவாங்க. ஏன்னா நம்ம அண்டை நாடு, ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நேபாளத்திற்கு பல நேரங்களில் பல நேரங்கள்ல அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிற நாடு அப்படிங்கிற முறையில ஒரு அண்டை நாட்டோட உறவு இருக்கணுங்கிற அந்த அடிப்படையில எப்பொழுதுமே நம்ம நாட்டுக்கு வர்றது வந்து அவங்களுடைய ஒரு வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஆனா சர்மா ஒலி முதல்ல இருந்தே வரல. 17ஆம் தேதி வரப்போறதா இருந்தாரு, கடைசியில அவரோட ஆட்சியே கவிழ்ந்துச்சு. இது வந்து இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு நிழல் யுத்தத்தின் வெளிப்பாடாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இதே மாதிரிதான் ஸ்ரீலங்காலையும் நடந்தது. ஸ்ரீலங்கால ராஜபக்சே தலைமையிலான அரசாங்கம் அப்போதைக்கு நம்ம எடுத்துக்கிறது பாத்தீங்கன்னா அது ஒரு ப்ரோ சைனா கவர்மெண்ட் தான் இருந்தது. ஸோ அவர் போய் இப்ப வந்து திசநாயக்கே வந்திருக்காரு. அவரை முதல்ல கம்யூனிஸ்டா தான் பாக்குறாங்க. ஆனா அவரும் கொஞ்சம் அமெரிக்க சார்புள்ள ஒரு பிரதமராக நம்ம கண்ணுக்கு தெரிகிறார். ஸோ இப்ப நான் பாக்குறது என்னன்னா, அமெரிக்காவுக்கு
ஆனா அவர் கம்யூனிஸ்ட் இல்லையானா? இப்ப தற்சமயம் இருக்கிறவர் வந்து கம்யூனிஸ்ட் இல்லையா?
கம்யூனிஸ்ட் தான், பட் இருந்தாலும் அவர் ப்ரோ அமெரிக்கன் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்டாக எனக்கு படுகிறார். ஏன்னா ராஜபக்சே கம்ப்ளீட்டா அவர் ப்ரோ சைனாவா இருந்தார். திசநாயக்கே அந்த அளவு ப்ரோ சைனாவா இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இப்போ நம்ம நடக்கிற அந்த சம்பவங்கள் எல்லாம் எடுத்து பார்க்கிற போது அந்த சீன சார்பு உள்ள தலைவர்கள் அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக தனக்கு தோதான ஆட்கள் அங்கு நிரப்பப்படுகிறார்கள். பங்களாதேஷ்ல நடந்தது பாத்தீங்கன்னா, ஷேக் ஹசீனா ஒரு ப்ரோ சைனீஸ் கிடையாது, பட் அவங்க ப்ரோ அமெரிக்கனும் கிடையாது. அதனால அவங்க அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக இப்போ வேற ஒருத்தர் வந்து அவங்க அமைச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இது வந்து ஒரு அமெரிக்காவுடைய அந்த டீப் ஸ்டேட்டுடைய டிசைன் மாதிரி நம்ம கண்ணுக்கு படுது. ஏன்னா இதோட பேட்டர்ன் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. இப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே பங்களாதேஷ்க்கு தற்சமயம் பார்த்திருப்போம் வந்து ஒரு அங்க ஒரு பிஎம் இது வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்ப பார்த்திருப்போம் நேபாளிலையும் வந்து ஒரு தற்சமயம் ஒரு பிஎம் வச்சிருக்காங்க. ஒரு அவங்க வந்து சீஃப் ஜஸ்டிஸா அங்க இருந்தவங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தவங்க. ஸோ அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? ஏன்னா பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா போன அப்புறம் இவரோட செயல்பாடுகள் பார்த்திருப்போம் முழுக்க முழுக்க வந்து இந்தியாவுக்கு எதிரானதா தான் அமைஞ்சுது. ஸோ இப்ப நேபாளில தற்சமயம் அமைக்க போறவங்க எப்படி இருப்பாங்க?
இல்ல, இப்ப வந்து சுஷீலா கார்கி அப்படிங்கிறவங்க ஒரு முன்னாள் நீதிபதியா இருந்தவங்க. அவங்கள வந்து ஒரு இடைக்கால அரேஞ்ச்மெண்ட், ஒரு டெம்பரவரி அரேஞ்ச்மெண்டா தான் அவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்க போறாங்க. அவங்க வந்து பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அதாவது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் வருவதற்கோ இல்ல ஒரு எலெக்ஷன் வர்ற வரைக்கும் வேற ஒருத்தர் பதவி ஏற்கிற வரைக்கும் ஒரு டெம்பரவரி அரேஞ்ச்மெண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லேடியை வந்து அவங்க இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க ஏத்துக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப குறுகிய காலமாகத்தான் இருக்கும். அதற்கப்புறம் வேற ஒரு பிரதமர் அங்க ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
டெமோக்ரஸி மாதிரி அங்க எலெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா, இல்ல மீண்டும் மன்னர் ஆட்சி நேபாள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, மன்னர் ஆட்சி அங்க வருவதற்கான வாய்ப்புகள் எப்படின்னு எனக்கு தெரியல. சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவா தான் தெரியுது. ஏன்னா ஏற்கனவே இருந்த மன்னர் அங்கிருந்து அகற்றப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்டு இப்பதான் அப்புறம் தான் ஜனநாயகம்னு வந்திருக்கு. திரும்ப அங்க மன்னராட்சி வருமா அப்படிங்கிறது தெரியல. அந்த மக்களுடைய மனநிலை எப்படிங்கிறது தெரியல. ஒரு சார்பு மக்கள் அங்க திரும்பி மன்னராட்சி வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. மன்னராட்சி வந்ததென்றால் அதற்கு எந்த அளவுக்கு அது ஃபேவரபிளா இருக்கும், சுச்சுவேஷன் ஃபேவரபிளா இருக்குங்கிறது தெரியல. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனைக்கு அவரும் வந்து அந்த பிரஷருக்கு உட்படுத்தப்பட்டுத்தான் அந்த மன்னர் நாட்டை விட்டு போகும் போராப்புல வந்தது. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அந்த மன்னர் வேணும்னு சொல்லி ஒரு அஜிடேஷன் கொஞ்சம் ஒரு ஃபியூ வீக்ஸுக்கு முன்னாடி நடந்தது. சோ இதெல்லாம் வச்சு பாக்குற போது மன்னராட்சி வருவதற்குண்டான சாத்தியங்கள் குறைவாக எனக்கு படுகிறது. திரும்ப ஒரு எலெக்ஷன் வரும். அந்த எலெக்ஷன் வரைக்கும் இப்ப இடைக்கால ஒரு அரேஞ்ச்மெண்ட் தொடரும் அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா தெரியுது. ஏன்னா நேத்தி வரைக்கும் அந்த பிரச்சனைகள் பெருசா இருந்தது, வன்முறை பிரச்சனைகள். இப்பொழுது அந்த நாடு மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு வருகிறதுங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும்.
இதுல இன்னொரு காரணம் என்ன சொல்லப்படுறாங்கன்னா, அங்க இருந்த ஒரு ரேப்பர் அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா போயிட்டு வந்த அப்புறம் அவரும் இந்த போராட்டத்துல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாரு. ஸோ அவரு மூலியமா தான் நீங்க சொன்ன மாதிரி டீப் ஸ்டேட்டோ இல்ல பெரிய என்னன்னா நினைச்சிட்டு இருக்க அமெரிக்காவோ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த செய்தி எப்படி?
இல்ல, இந்த பாலேந்திரா ஷா அப்படிங்கிறவர் அந்த இளைஞர், அவர் வந்து ஒரு ரேப்பரா இருக்காரு. ஸோ அவர் வந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்ததா சொல்றாங்க. பட் அவர் வரும் பட்சத்தில் அவரும் வந்து ஒரு அமெரிக்காவுடைய ஒரு கைப்பாவையாகத்தான் இருப்பார். ஒரு பப்பட் கவர்மெண்ட் தான் நடக்கும். ஸோ அது எந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு அரசாங்கத்தை கவிழ்ப்பது ரொம்ப ஈஸி, இன்னொரு அரசாங்கத்தை உருவாக்குவது மிகவும் கடினம். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு 2-3 நாள் ப்ரொட்டஸ்ட்ல வந்து ஒரு அரசாங்கமே கவிழ்ந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஹிஸ்டரியில வந்து அதை படிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ இப்போ இன்னொரு ஒரு அரசாங்கம் வர வேண்டும் அப்படின்னா அது எல்லா மக்களுடைய ஆதரவை பெற்று அல்லது பெருவாரியான மக்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு அரசாங்கமாக அங்கு அமைய வேண்டும். இப்ப இருக்கிறது ஒரு இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட், அவ்வளவுதான். சோ இந்த அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறதுக்கும் ஒரு காலக்கெடு உண்டு. ஒரு எலெக்ஷன் வைக்கணும், அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் வர வேண்டும். அது எப்படி நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்ப பாருங்களேன், பங்களாதேஷ்ல கூட இந்த இடைக்கால அரசாங்கம்ங்கிற பேர்ல தான் அவங்க வந்தாங்க. ஆனா தேர்தல் அவங்க தள்ளி போட்டுக்கிட்டே போறார். இந்த யூனுஸ் அப்படிங்கிறவரு தேர்தலை தள்ளி போட்டுக்கிட்டே போறார். எப்போ தேர்தல் உடனே நடத்த போறோம்னு சொல்றது 1 வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும், 3 வருஷம் ஆகும். அது வரைக்கும் அவர் அதிபராகவே தொடர்ந்துகிட்டு இருக்காரு. சோ அப்ப அங்க ஒருத்தர் வந்தா தான் ஒரு அதிபர், ஒரு எலெக்ஷன் ஒண்ணு வந்தா தானே ஒரு அரசாங்கம்ங்கிறது அமையும். எலெக்ஷன்ங்கிறத வரதை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா இப்ப இருக்கிற இடைக்கால அது தொடரும். அப்போ வந்து அது ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு தன்மை தொடர்வதாகத்தான் நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும். சோ இப்ப நீங்க சொல்லக்கூடியவர் பாலேந்திரா எந்த அளவுக்கு அவர் வந்து வரப்போறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நீங்க முதல் கேள்வி பதில் சொல்றப்பயே ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாளுக்கு முன்னாடி 2 சம்பவங்கள் இந்தியா நடந்ததை சொன்னீங்க. ஒன்று சிஏஏ, அடுத்தது ஃபார்மர் ப்ரொடெஸ்ட். ஸோ அதுவுமே வந்து இந்த மாதிரி புரட்சி பண்ணி எதையாவது அங்க ஆட்சி கவிழ்ப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்றதா?
இல்ல, எனக்கு தெரியல. பட் ஆனா அந்த திசையை நோக்கித்தான் அவங்க போயிருக்காங்கிறது தெரியுது. ஒரு ஒரு விஷமத்தனமான ஒரு பிரச்சாரம். ஏன்னா சிஐஏ அப்படிங்கிறதுக்கும் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வெளிநாட்டிலேருந்து அகதிகளாக நம்ம நாட்டுக்கு குடியேறிய மக்களுக்கு ஒரு குடியுரிமை கொடுப்பதற்குண்டான ஒரு சட்டம். அதை இவங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணாங்கன்னா, இது வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு துரத்திட போறாங்களாம், பாகிஸ்தானுக்கு துரத்த போறாங்களாம், பங்களாதேஷ்க்கு துரத்த போறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையின் அடிப்படையில இவங்க இதை பண்ணாங்க. அதை பண்ற போது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிஐ அஜிடேஷன்ங்கிறது ரோட பிளாக் பண்றது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த 2020வது வருஷம் கோவிட் வந்ததுனால இந்த பிரச்சனை வந்து ஒரு மாதிரி திசை திரும்பி போனது. திரும்ப ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட கொண்டு வந்தாங்க. ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்ல இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, பீகாருக்கோ சில இடங்களுக்கெல்லாம் எதிர்கட்சிக்காரங்க போற போது அங்க இருக்கிற விவசாயிகள் என்ன சொல்றாங்க, எங்களுடைய ஐட்டம்ஸுக்கெல்லாம் வந்து விலையே கிடைக்க மாட்டேங்குது, மார்க்கெட் கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு சரியான விலை, ஆதார விலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இது போன்ற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுவதற்காக வந்ததுதான் இந்த விவசாய சட்டம். அந்த மண்டியை தாண்டி, அந்த மண்டியுடைய பிடியிலிருந்து தாண்டி ஒரு பிரைவேட் மார்க்கெட்டுக்கு போறதுக்கு உண்டான ஏதுக்களை கொடுப்பதுதான் அந்த விவசாய சட்டம். அப்ப அதை வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்க திரும்ப இப்ப கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சோ அப்ப என்ன பண்ணாங்க, இதே மாதிரி பிரச்சனையை கொண்டு வந்து அதை வந்து தலைநகரை வந்து அப்படியே முற்றுகையிட்டு குடியரசு தினத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு ரேலி மாதிரி எடுத்துட்டு போய் செங்கோட்டையில வந்து தங்களுடைய அந்த காலிஸ்தானி கொடிகளை வந்து கொண்டு வந்து அதுல வச்சு இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அப்போது இருந்த அந்த டயத்துல இருந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணாங்க. ஒரு புல்லட் கூட ஃபயர் பண்ணாம அந்த இவங்க இந்த போராட்டக்காரர்கள் எதிர்பாராத நேரத்துல அந்த விவசாய சட்டத்தை திரும்ப பெற்று அவங்களுக்கே ஒரு குழப்பம் வந்து அந்த போராட்டத்தை எடுத்துட்டு போறதா இல்ல நிறுத்துறதா. ஏன்னா இவங்களோட நோக்கம் என்ன, இந்த விவசாய சட்டத்தை நீக்கிற வரைக்கும் நாங்க போராடுவோம். திடீர்னு அது அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு திடீர்னு ஒரு நாள் போராட்டத்துல ஈடுபடும் போதே அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினதா பிரதமர் அறிவிக்கிறார். அப்ப அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப இந்த இங்க உட்கார்ந்து இருக்கிறதா திரும்பி போறதான்னு. அதுக்கப்புறமும் ஒரு மாசம் உட்கார்ந்து இருந்தாங்க அவங்க. ஏன்னா இவங்களுடைய நோக்கம் அந்த வாபஸ் பண்ணணுங்கிறது தான். சட்டம் வாபஸ் பண்ணணும், சட்டம் வாபஸ் பெற்றாகி விட்டது அப்படிங்கும் போது கூட அவங்க போகிறதுக்கு தயாரா இல்லை. அப்ப அவங்களோட நோக்கம் என்ன, வேற ஏதோ பிரச்சனை பண்றதுக்கு தான் அவங்களோட நோக்கமாக இருந்தது. அதற்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரோக்ராமும் நீர்த்து போச்சு. அப்புறம் ஒவ்வொரு தடவையும் பாத்தீங்கன்னா இந்த பஞ்சாபிலிருந்து இவங்க கிளம்புவாங்க. ஒரு விவசாய சட்டம் நாங்க போராட்டம் பண்றோம், நாங்க டெல்லியை முற்றுகையிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்வலமா பஞ்சாப்ல இருந்து நேரா போய் ஹரியானா வழியா போய் அப்புறம் டெல்லியை முற்றுகையிட்டு அங்க மாசக்கணக்கா உட்காந்து இது ஒரு பேட்டர்னாவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஹரியானால வந்து இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் இருந்ததுனால அந்த போராட்டத்தை மேல செல்ல விடாம அவங்க தடுத்தாங்க. அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் இதுக்கு ஆதரவு குறைஞ்சு போச்சு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இவங்க இதே வேலையா இருக்காங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அலுவலகத்துக்கு செல்றவங்க, ஸ்கூலுக்கு போறவங்க, டெல்லியிலயோ இல்ல பாக்கி இடங்களுக்கெல்லாம் போறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நியூசன்ஸா அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து ஒரு ஒரு போராட்டம்ங்கிற ஒரு ரீதியில போனாங்கன்னா ஒரு அனுமதி வாங்குவாங்க. அப்ப அனுமதி வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்க ஒரு இடத்துல போராட்டம் பண்ணணும் அப்படின்னா ஒரு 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 அங்க வந்து ஒரு ஒரு மைதானம் இருக்கும், அங்க போய் போராட்டத்துக்கு அனுமதி கொடுப்பாங்க, அங்க போய் அவங்க பேசலாம். இவங்க அதுக்கு தயாரா இல்லை. உங்களுடைய யாரெல்லாம் நீங்க வரீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஐடென்டிட்டி கொடுக்கணும் அப்படின்னு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. பர்மிஷன் வாங்குறதுக்கு வர்றது பாத்தீங்கன்னா இவங்க அப்ளை பண்றதே வேற, ஆனா அங்க நேர போய் நிக்கிறவங்களே வேற போலீஸ்க்கு முன்னாடி. அப்ப போலீஸ் எப்படி அனுமதி கொடுப்பாங்க? அவங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அனுமதி கொடுக்கல அப்படிங்கும் போது உடனே திரும்ப போராட்டம். இது போன்றுதான் இவங்களுடைய ஒரு பேட்டர்ன் இருக்கிறது. அது போன தடவை நடந்தது வந்து அரசாங்கம் ரொம்ப திறமையா அதை கையாண்டாங்க அப்படின்னு தான் நான் பார்க்கணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை போன முன்னாடி நடந்ததை நம்ம பார்த்தோம்னா, அதோட நம்ம அதை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இதோடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
காணொலியில இறுதியான கேள்வியா, இத நம்ம இந்திய அரசாங்கம் எப்படி எதிர்கொள்ள போகிறது? ஏன்னா சுத்தி இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு, நமக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு நடக்கலாமா, ஆட்சியை கவிக்கலாமான்னு. சோ இதை எப்படி இந்திய அரசாங்கம் கையாள போகிறது, அவங்களோட கணிப்பும் கவனமும் எப்படி இருக்கும்?
இல்ல, ரொம்ப அரசாங்கம் ரொம்ப கவனமா இருக்கணும்னு நான் பாக்குறேன். ஏன்னா நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் இது ஒரு ஒரு எச்சரிக்கையாகத்தான் இதை கையாள வேண்டும். ஏன்னா ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம், ஒரு சாதாரண விஷயம் கூட சர்ச்சையாக்கப்படுகிறது. அப்படிங்கிற போது சர்ச்சைகளிலிருந்து கூடுமான வரைக்கும் அரசாங்கம் தப்பிக்க வேண்டும். ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் அதுக்குண்டான இன்டென்ட் என்ன, அது எதனால பண்றோம் அப்படிங்கிற அந்த கம்யூனிகேஷன் அரசாங்கத்திலிருந்து அடிக்கடி வந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த போராட்டக்காரர்களுடைய பெரிய பலம் என்னன்னா, அரசாங்கம் ஒண்ணு சொல்றாங்கன்னா அது மக்களுக்கு போறதுக்கு முன்னாடி அதை ட்விஸ்ட் பண்றதுதான் இவங்களுடைய நோக்கம். ஸோ அரசாங்கத்துடைய அந்த கம்யூனிகேஷன் அது ரொம்ப நியாயமாகவும் கரெக்டாகவும் டயத்திலையும் இருக்கணும்.
இல்லைன்னா பல குழப்பங்களை இவங்க உருவாக்க முடியும். சோ அந்த தொடர்பு, மக்கள் தொடர்பு அப்படிங்கிறத அரசாங்கம் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். சர்ச்சைகளிலிருந்து அரசாங்கம் தப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அரசாங்கம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் உண்டான நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். மக்களுக்கு நம்பகத்தன்மை அதிகரிக்கும் போது அங்கு கலகக்காரர்களுக்கு வேலை இல்லாமல் போகிறது. இப்போ ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்றேன். அரசாங்கம் தொடர்ந்து இலவச ரேஷன் கொடுத்துக்கிட்டு வராங்க. இந்த இலவச ரேஷன் அப்படிங்கிறது கோவிட் டயத்துல ஆரம்பிக்கப்பட்டது. அது இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா போராட்டக்காரர்களுக்கு நீங்க வரத்துக்கூடிய என்ன இதுன்னு கேட்டீங்கன்னா, எப்போது ஒருத்தன் பசியா இருக்கானோ அவன் தான் போராட்டத்துல குதிப்பான். முக்கியமான ஒரு விஷயம். அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொருவருக்கும் ஏழைகளுக்கு உணவு அப்படிங்கிற அடிப்படையில ரேஷன் கார்டுக்கு ஃபுட்டுங்கிற போது அவனுடைய தேவை பூர்த்தியாகி விடுகிறது. சோ அவனுக்கு போராட்டம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏதுக்கள் குறையுது. சோ இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கிறேன். சோ இது போல மக்கள் தொடர்பு உள்ள மக்கள் நலம் சார்ந்த விஷயங்களை அரசாங்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது கலகக்காரர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் வாய்ப்பும் அதுக்குண்டான அந்த சாத்தியக்கூறுகளும் குறைகின்றன. இது அரசாங்கத்தை வலுவாக்கும். இன்னொரு அட்வான்டேஜ் நம்ம இந்தியாவுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஜனநாயகம். 5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை எல்லாருக்கும் வாக்களிக்கிறதுக்கு உண்டான உரிமை இருக்கிறது. சோ அந்த வாக்களிக்கிற போது தனக்கு பிடிக்காத அரசாங்கங்களை அவங்க ஓட்டு போட்டு மாத்த முடியும். அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் ஒரு அட்வான்டேஜ் நம்ம இந்தியாவுக்கு இருக்கிறது. இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ ஸ்ரீலங்காவோ பங்களாதேஷோ அல்லது நேபாளமோ இதெல்லாம் ஒரு சார்பு மக்கள் அல்லது பெருவாரியான மக்கள் ஒரே சார்பு உள்ளவர்கள். சோ அவங்கள வந்து தூண்டி விடுறது ஈஸி. ஆனா பாரதம் போன்ற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டுல, அதுவும் ஜனநாயகம் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்டுல, ஒரு வர்க்கத்தினரை நீங்கள் தூண்டிவிட்டால் மற்ற வர்க்கத்தினர் அதற்கு எதிராக கிளம்புவார்கள். சோ அதன் அடிப்படையில பார்த்தா இத வந்து எந்த சக்தியும் அவ்வளவு ஈஸியா நம்ம இந்தியால கொண்டு வர முடியாது. இந்தியா பெரிய பலம் அதோடைய ஜனநாயகம். இந்த ஜனநாயக நாட்டுல நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. இது போன்று பிரச்சனைகள் வரப்போவதை, ஏன்னா இப்ப இருக்கிற சோசியல் மீடியா யுகத்துல இது போன்ற பிரச்சனைகளை நம்ம பார்த்து தெரிஞ்சு அவங்களுடைய அந்த டிசைன்ஸ் என்ன, பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து உணர்ந்து அவேர்னஸ் வந்து ஒவ்வொருவரும் நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டுல எந்த அரசாங்கம் வேணாலும் இருக்கலாம், ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்கும் பொழுது அந்த அரசாங்கத்திற்கு கூட நம்ம நிற்பது நம்மளோட ஒவ்வொருவருடைய கடமை.
அதுக்கு இந்த கட்சி அரசாங்கம் அந்த கட்சி அரசாங்கம்ங்கிறது கிடையாது. எந்த கட்சி அரசாங்கமாக இருந்தாலும் நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் அப்படிங்கிற போது அதை நீக்குவதற்கோ அதை மாற்றுவதற்கோ ஜனநாயகத்தை சேர்ந்த ஒருவருக்குத்தான், அந்த நாட்டில் இருப்ப ஓட்டு அளிக்கக்கூடியவர்களுக்கு தான் உரிமை இருக்க வேண்டுமே தவிர அந்நிய சக்திகளுக்கு அந்த உரிமை இருக்கக்கூடாது, அது அவர்களுக்கு செல்லக்கூடாது. சோ நம்மளுடைய நோக்கம் ஒவ்வொருவரும் அந்த அரசாங்கத்துடைய அந்த 5 ஆண்டுகளை பார்த்து சீர்தூக்கி நல்லது இருந்தால் ஆதரித்து, கெட்டது இருந்தால் அதற்கு அரசாங்கத்தை மாற்றுவதற்கு வாக்களிக்கிறது. இப்படித்தான் போகணுமே தவிர இந்த தூண்டுதல்களுக்கு அவர்கள் இரையாகிவிடக்கூடாது.